கடலில் முழுகும் சிவன். பொதுவாக கோவில்கள்னு சொன்னாலே மலை, குகை, கடலோரம் இந்த மாதிரி இடங்கள்ல தான் காணப்படும். ஆனால் கடல்ல மூழ்கி இருக்க ஒரு கோவிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது ஆச்சரியம் இல்லைங்க. அந்த கடல்ல மூழ்கி இருக்க கோவிலுக்கு உங்களால போய் பூஜையும் செய்ய முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது என்ன கோவில், எங்க இருக்குன்னு முழு தகவலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் மக்கள் நாட்காட்டி. அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். உலகம் முழுக்கும் இருக்க பல சிவன் கோவில்களை பல ஆச்சரியமூட்டும் அதிசயமான நிகழ்வுகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான சிவன் கோவிலை பத்தி தாங்க. இந்த கோவில் குஜராத் மாநிலத்துல தாங்க இருக்கு. கடற்கரையில இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அரபிக் கடலுக்குள்ள இருக்குங்க இந்த கோவில். இது முழுக்க கடல் நீரால சூழப்பட்டு இருக்கிறதுனால குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் பக்தர்கள் போக முடியும். அப்படி ஒரு கோவில் தாங்க நிஷ்கலங்கா மகாதேவ் கோவில். இந்த கோவில் கடல்ல அலைகள் அதிகமா இருக்கும்போது முழுகிடுங்க. தாழ்வான காற்று வீசும்போது இந்த கோவில் தானாக வெளிப்படும். அதிக அலை அடிக்கும் போது இறைவன் சிலை முழுகி கோவிலோட கொடியும் தூண்களும் தான் தெரியும். அதிக அலைகளை தாங்குற மாதிரி இந்த கோவிலை அந்த காலத்திலேயே அதுவும் கடலுக்கு நடுவுல கட்டியிருக்காங்க. கோவிலுக்கு போற பாதை நள்ளிரவுல இருந்து மதியம் வர கடல் தண்ணியில முழுகி இருக்குங்க. இந்த நேரத்துல கோவிலோட 20 அடி தூரத்துல அதோட கொடிமரம் மட்டும் தாங்க தெரியும். பக்தர்கள் தரிசனம் செய்ய போகும் நேரம் மதியம் 1 மணியில இருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான். காரணம், அப்போதுதான் அலைகளோட வேகம் கம்மியாகி கடல் உள்வாங்கும், கோவிலும் வெளியே வர தொடங்கும். மதியத்துக்கு மேல எல்லா தரப்பு மக்களும் இந்த கோவிலுக்கு நடந்தே போகலாம். மழை காலத்துல நிச்சயம் இந்த கோவிலுக்கு போகவே முடியாது. ஆவணி மாத அமாவாசை இரவு பதர்வின்னு சொல்லப்படுற புகழ்பெற்ற திருவிழா நடக்கும். இந்த கோவில் மேடையில 5 தனித்தனி சுயம்பு லிங்கங்கள் இருக்கும். லிங்கங்களுக்கு எதிரிலேயே நந்திவர்மரும் இருக்காரு. முக்கிய கடவுளான நிஷ்கலாங்க் மகாதேவுங்கிற திருநாமத்துல சிவபெருமான் இருக்காரு. நிஷ்கலான் என்றால் சுத்தமான, தூய்மையான, குற்றம் இல்லாதவர்னு அர்த்தம். இயற்கையான அந்த ஆழ்கடல்லையே தினமும் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்கள் பார்வைக்கு வெளிக்கொண்டு வரதுனால இந்த பெயர் வந்தது. இந்த கோவிலுக்கு புராண குறிப்புகள் என்ன தகவல் தருதுன்னா, இந்த கோவில் பஞ்ச பாண்டவர்கள் குருட்சேத்திர போருக்கு பிறகு கட்டினதாக சொல்லப்படுது. கௌரவர்களை கொன்ற பின்னாடி பாண்டவர்கள் அவங்க பாவத்தை போக்க பல சிவாலயங்கள் கட்டினாங்க. அப்படி கடைசியா பாண்டவர்கள் கட்டின கோவில் தான் இந்த நிஷ்கலாத் மகாதேவ் கோவில்னும், இந்த கோவிலை கட்டின பாண்டவர்கள் ஒன்னா சேர்ந்து 5 லிங்கங்களுக்கு கடல் நீரால அபிஷேகம் செய்த பிறகுதான் அவங்க பாவம் கழித்ததாகவும் புராணம் சொல்கிறது.
இந்த இடத்துக்கு வந்து அங்கேயே இருக்கிற லிங்கங்களுக்கு கடல் நீரால அபிஷேகம் செய்தா பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும்னு நம்பிக்கை. கடலுக்கு நடுவுல அலைகள் அதிகமா இருக்கிற இடத்துல கட்டப்பட்டுள்ளதால் இது நிச்சயம் அதிசயமான கோவில்தான். முக்கியமா ஒரு நாளோட குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் பக்தர்களுக்கு கடல் வழிவிடுதுன்னா அது ஆச்சரியத்துக்கும் மேலதான். இந்த கோவிலில் ஆன்மீகத்திலையும் சரி அனுபவத்திலும் சரி வாழ்வில் ஒரு முறையாவது நாம் காண வேண்டும். தமிழில் இந்த கோவிலுக்கு நிஷ்கலாங்கேஸ்வரர் ஆலயம்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த கோவில் சரியா குஜராத் பாவ்நகர் மாவட்டத்துல கோலியாக்கில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. சிவபக்தர்களுக்கு இந்த கோவில் நல்ல அனுபவத்தையும் அதிக ஆன்மீக உணர்வையும் ஏற்படுத்தும். இது போன்ற ஆச்சரியமான கோவில்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம மக்கள் நாட்காட்டி பக்கத்தை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவபக்தரான உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.